ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Jothimuthu online serviceல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி எல்லோரும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது லாஸ்ட் இயர் இது எப்போ அப்ளை ஓப்பன் ஆகிருக்கு இந்த வெப்சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா twenty two April two thousand twenty four அப்போ ஓப்பன் ஆகிருக்கு. எண்டு டேட் வந்து twenty May two thousand twenty four end date. But this time two thousand twenty five இன்னும் ஓப்பன் ஆகலை. இந்த டேட் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? நாளைக்கு twenty fifth eleven o'clock எதிர்பாருங்க. ஏன்னா மேபி ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுதுன்னா passport size photo, birth certificate of child, Aadhaar or ration of parent or guardian, income certificate or weaker section candidate. Income certificate or weaker section கேண்டிடேட்னா ரெண்டு லட்சத்துக்கு கீழே வருமானம் இருக்கவங்க கண்டிப்பாக income certificate வைக்கணும். அதே போல் டிஸ்அட்வான்டேஜ் பீப்புள் வந்து அந்த டிஸ்அட்வான்டேஜோட ஸ்பெஷல் கேட்டகரி சர்டிஃபிகேட் நம்ம வச்சு பண்ணணும். அது போக nativity certificate கண்டிப்பாக வைக்கணும். nativity certificate இல்லைன்னா அதுக்கான nativity certificate, community income இந்த மூணு இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் ஏதாவது இ சேவை இருந்ததுன்னா அதை அணுகி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அங்கே உங்களுக்கு தெரியலனா என்னோடய நம்பரை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு இதுக்கு ஈஸியாக எப்படி பண்ணணும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், சரிங்களா? வாங்க அடுத்து இதில் என்னென்ன டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட ஃபோட்டோகிராஃப், டேட் ஆஃப் பர்த்து, பிறப்பு சான்று, பேரண்ட் பெற்றோர் அடையாள அட்டை, முகவரி சான்று. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதே போல் அந்த ரிலீஸ் ஆகிடுச்சி, நம்மளோட ஆர்டி ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு உடனுக்கு உடனே. ஆர்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைட் டு எஜுகேஷன். இது வந்து தனியார் பள்ளியில் இருபத்தஞ்சி சதவீதம் இலவச மாணவர் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறாவது கல்வி ஆண்டின் சேர்க்கைக்கு தேவையான ஆவணங்கள் நம்ம முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஜாதி, வருமானம், இருப்பிட சான்று, பிறப்பு சான்று, மாணவர் புகைப்படம், அப்புறம் ஆதார் அண்ட் ஆதார் பெற்றோர் ஆதார், ஆதார் வந்து அப்ளிகண்ட் குழந்தை சைல்டோட ஆதார், பெற்றோர் ஆதார் அண்டு ஸ்மார்ட் கார்டு, இது எல்லாமே நம்மளுக்கு தேவை. இதில் உங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டு, வருமான சர்டிஃபிகேட்டு, இருப்பிட சர்டிஃபிகேட்டு, இந்த மூணு சான்று உங்களுக்கு வாங்கணும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை எங்கே இருக்குதுன்னு தெரியலனா நீங்கள் நம்மளை வந்து நேரடியாக நான் என் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி இந்த ஆர்டிக்கு உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நுழைவு வகுப்பு எல்கேஜி அண்ட் ம அதுக்கப்புறமா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மற்றும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கான இந்த இது இப்போ விட்டுருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு எல்கேஜி, இதுக்குள்ளே பிறந்திருக்க குழந்தைங்க வந்து எல்கேஜிக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதில் பிறந்திருக்க குழந்தைங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நம்மளோட ஆர்டி இது ஆர்டி இதுலேருந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுக்குறேன். அதே போல் இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நான் அடுத்து அது எப்படி அப்ளை பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம பேஜை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.